இலங்கை சுழலில் சிக்கியது India. வாண்டர்சே ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தி அபாரம். இலங்கையுடனான முதல் ஒருநாள் போட்டி டையில் முடிந்தது. இலங்கைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய Cricket அணி ஏற்கனவே T twenty தொடரை வென்ற நிலையில் மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் முதல் ஒருநாள் போட்டி டையானது. இந்நிலையில் இன்று கொழும்புவில் இரண்டாவது ஒருநாள் போட்டி நடைபெற்றது. டாஸ் வென்ற இலங்கை அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தது. துவக்க வீரர்களாக நிசாங்கா மற்றும் பெர்னாண்டோ களமிறங்கினர். சந்தித்த முதல் பந்திலேயே சிராஜ் பந்தில் விக்கெட் கீப்பரிடம் கேட்ச் கொடுத்து இலங்கைக்கு அதிர்ச்சியை கொடுத்தார் நிசாங்கா. அடுத்து வந்த குஷால் மெண்டிஸ் பெர்னாண்டோவுடன் இணைந்து பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். நாற்பது ரன்னில் பெர்னாண்டோ வாஷிங்டன் சுந்தர் பந்தில் அவரிடமே கேட்ச் கொடுத்து அவுட் ஆனார். அணியின் எண்ணிக்கை எழுபத்தி ஒன்பதாக இருக்கும் போது மெண்டிஸும் தனது விக்கெட்டை பறிகொடுத்தார். அடுத்து வந்த சதீரா, கேப்டன் அசலாங்கா, ஜனித் ஆகியோர் நிலைத்து விளையாடாததால் இலங்கை ரன் குவிக்க தடுமாறியது. ஆனால் பின்கள வீரர்கள் துனித் மற்றும் மெண்டிஸின் அதிரடி ஆட்டத்தால் இலங்கை ஐம்பது ஓவர் முடிவில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு இருநூற்றி நாற்பது ரன்களை சேர்த்தது. வாஷிங்டன் சுந்தர் சிறப்பாக பந்து வீசி மூன்று விக்கெட்டுகளை சாய்த்தார். கேப்டன் ரோஹித் சர்மா மற்றும் சுப்மன் கில் ஆட்டத்தை தொடங்கினர். ரோஹித் இந்த ஆட்டத்திலும் அதிரடியாக விளையாடினார். பதினாறாவது ஓவரில் வாண்டர்சே பந்தில் ரிவர்ஸ் ஸ்வீப் ஆடி நிசாங்காவிடம் கேட்ச் கொடுத்து அறுபத்தி நான்கு ரன் எடுத்து வெளியேறினார். அணியின் ஸ்கோர் நூற்றி பதினாறாக இருக்கும் போது கில் முப்பத்தி ஐந்து ரன்னில் வாண்டர்சேவின் பந்தில் மெண்டிஸிடம் கேட்ச் கொடுத்து வெளியேறினார். அடுத்து வந்த சிவம் தூபே டக் அவுட் ஆகி பெவிலியன் திரும்பினார். அணியை கரை சேர்ப்பார் என்று எதிர்பார்த்த கோலியை பதினான்கு ரன்னில் வாண்டர்சே வெளியேற்றினார். ஸ்ரேயாஸ் ஐயர் ஏழு ரன்களிலும் கே எல் ராகுல் ரன் ஏதும் எடுக்காமல் வெளியேறவே இந்திய அணி அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்றி எட்டு ரன்களை மட்டுமே எடுத்து படுதோல்வி அடைந்தது. அக்சர் பட்டேல் மட்டும் ஓரளவு தாக்குப்பிடித்து நாற்பத்தி நான்கு ரன்களை சேர்த்தார். இந்தியாவிடமிருந்த வெற்றி வாய்ப்பை வாண்டர்சே தனது அருமையான பந்துவீச்சால் தட்டி பறித்து விட்டார். அவர் அபாரமாக பந்து வீசி முப்பத்தி மூன்று ரன்களை மட்டுமே விட்டுக் கொடுத்து ஆறு விக்கெட்டுகளை சாய்த்து ஆட்டநாயகன் விருதை தட்டிச் சென்றார். மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் இலங்கை முன்னிலை பெற்றுள்ளது. பழைய பன்னீர்செல்வமாக மாறியுள்ள இலங்கை அணியை அந்நாட்டு ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர்.
Audio Jungle.